தருமபுரி அருகே பள்ளி மாணவியருக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை அளித்த சம்பவத்திற்கு பாமக தலைவர் அன்புமணி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கட்டப்பஞ்சாயத்து செய்வதுதான் திமுகவின் நீதியா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மணிவண்ணனை தப்பிக்க வைக்க சிலர் கட்டப்பஞ்சாயத்து செய்ததாகவும் அன்புமணி குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தருமபுரி மாவட்டம் குடிப்பட்டி அரசு பள்ளி மாணவியருக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை அளித்த சம்பவத்திற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைகிறார். கவியரசன், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. அண்மையில கோவையில கல்லூரி மாணவி 3 பேரால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட நிகழ்வு தமிழகம் முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தொடர்ந்து அது போன்ற செய்திகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த அடிப்படையில தருமபுரி மாவட்டத்துல அரசு உயர்நிலை பள்ளியில 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு அதே பள்ளியில உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வரக்கூடிய மணிவண்ணன் என்பவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதாவது பிடி பீரியட் அப்போ ஒரு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய கிரவுண்டுக்கு அழைச்சிட்டு போய் அங்கதான் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக மாணவி பெற்றோர்கிட்ட சொல்றாங்க. உடனே அவங்க தலைமை ஆசிரியர்கிட்ட புகார் பண்றாங்க. இது அடுத்த கட்டமாக இந்த விஷயம் காவல்துறை கிட்ட தான் போயிருக்கலாம். ஆனா அந்த மாதிரி போகாம ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் அல்லது அப்படி அழைக்கப்படுபவர்களை கூப்பிட்டு நீங்க இந்த பிரச்சனையை பேசி தீர்த்துருங்கன்னு தலைமை ஆசிரியர் சொன்னதாக அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய அறிக்கையில தெரிவித்திருக்கிறாரு. இது தொடர்பாக கொஞ்சம் பேர் சேர்ந்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவியின் தாயார்கிட்ட போய் பேசுறாங்க. அந்த மாணவிக்கு தந்தை இல்லை, தாயார் மட்டும்தான் இருக்காங்க. இது தொடர்பாக பல இடங்களுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கும் விபத்து ஏற்பட்டிருக்குன்னு அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறாரு. தாயார்கிட்ட போய் அந்த ஒரு டீம் போய் பேசுறாங்க. பேசி இதை புகார்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி கட்ட பஞ்சாயத்து பேசி முடிச்சிருக்கிறாங்க இந்த பிரச்சனைய அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் அந்த ஆசிரியரிடம் 10 லட்சம் ரூபாய் வாங்கி அதுல 6 லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு கொடுத்துட்டு மிச்ச 4 லட்சம் ரூபாயை இவங்களே பிரிச்சுட்டு இருக்காங்க. இதற்கான கட்ட பஞ்சாயத்து ஒரு துணை நடிகருடைய வீட்டுலதான் நடந்திருக்கு அப்படின்றத அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறாரு. பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வழங்க வேண்டியது ஒட்டுமொத்த சமூகத்தோட கடமை. ஆனா அந்த மாணவி பெரிய பின்புலம் இல்லாதவர் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிருக்கக்கூடிய ஆசிரியர் மணிவண்ணன் இதற்கு முன்பு பணியாற்றிய இடங்களிலும் இதே குற்றச்சாட்டுக்கு ஆளாகி அங்கிருந்தான் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டாருன்னு சொல்றாங்க. ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க தாய் தந்தைக்கு அடுத்து கடவுளுக்கும் கூடுதலாக இடத்தில் வைத்து மதிக்கப்பட வேண்டியவர்கள். அவங்கள நம்பித்தான் பெற்றோர் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புறாங்க. ஆனா வேலியே பயிர மேய்வதை இதை வந்து பொறுத்து கொள்ள முடியாது, குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பது மன்னிக்கவே முடியாத குற்றம் அப்படின்னு சொல்லி அன்புமணி குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் இந்த குற்றத்தை செய்த ஆசிரியருக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கியிருக்க வேண்டும். ஆனா பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வழங்காமல் நிதி வழங்கி சரி செய்து விடலாம் அப்படின்னு ஒரு கும்பல் வந்து முயற்சி செய்திருப்பதையும், அதற்கு பள்ளி தலைமை ஆசிரியர், மாவட்ட கல்வி அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகள் துணை போயிருப்பதையும் பார்க்கும்போது திமுக ஆட்சியில பள்ளி கல்வித்துறையில அநீதியும் குற்றவாளிகளை காப்பாற்றும் போக்கும் எந்த அளவுக்கு புரையோடி போயிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும்னு அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாரு. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.